Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் 20 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழ் பேச சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த ரெட் கலர் ஹேர் இருக்கிறாள், அவள் தான் வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. இந்த மாதிரி அந்த ஜெயிண்ட்டும் செத்து போயிட்டான், இந்த மாதிரி சுசுகியும் வந்து செத்து போயிட்டான். சுசுகி வந்து இந்த மாதிரி இல்லீகலான ஆக்டிவிட்டீஸ் பண்ண போனப்போ வந்து இறந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜெயிண்ட்டு அவன் வந்து இறந்துட்டான், ஆனால் அவனை கொன்னது யாருன்னே தெரில. அவன் வந்து கிம்மை பிடிக்க போகிறான்னு சொல்லிட்டு போனான், ஆனால் அங்கே கிம்முங்கிற ஒரு பேரே மென்ஷனால யார் கொன்னானே தெரில. இது ரெண்டு பேருமே வந்து மிஸ்டீரியஸான முறையில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சரி அப்போ அந்த லெஜெண்டரி ஐட்டம்ஸ்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அது அப்படின்னு சொல்லி அவன் திணறிட்டு இருக்கும்போதே வந்துட்டு ஓ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நம்மளை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே வந்து நம்மகிட்டே விளையாடுறானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த ரெட் ஹேர் வந்துட்டு இந்த மாதிரி அந்த ஈசாக் அவன் வந்து கொஞ்சம் மிஸ்டீரியஸாக இருக்கான், அவனோட மோட்டிவ் என்னன்னு எனக்கு தெரில, அதனால் வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆப்பனண்ட் வந்து நாங்கள் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்கோம். இவனை வந்து வந்து எல்லாருமே வந்து கிங் ஆஃப் ஹண்ட்ரட்னு சொல்லுவாங்க. இவனோட ஸ்பெஷாலிட்டியுமே வந்து நெக்ரோமேன்சர் தான். இவன் க்ரியேட் பண்ணுற நெக்ரோமேன்சர் வந்து கொஞ்சம் எண்ட்லெஸ்ஸாக வந்து க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பான். என்ன தான் பவர்ஃபுல்லான ஆப்பனண்ட்டாக இருந்தாலுமே வந்து இவனோட ஆர்மிக்கு முன்னாடி நிற்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த லீடர் வந்துட்டு இவன் வந்து பதறி பதறி தான் பேசிகிட்டு இருப்பான். அவன் வந்து இந்த ஷோல்டரை கை வச்சுட்டு நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்க, இதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோ, இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது, இன்னும் புரியுதா? அப்புறம் அந்த பேர் கிங் ஆஃப் ஹண்ட்ரட்டா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ சீனங்கடகிஸ் அங்கே வந்து ஒரு கான்ட்ராக்டில் வந்து இந்த யாங் பார்க் இருக்காங்களா ஃபினக்ஸ் கில்ஸ் அந்த லீடர், அவன் வந்து ஒரு சைன் போடுறான். சைன் போட்டு அவன் வந்து ஃப்ரண்ட் டயர்னு ஏதோ ஒரு அமெரிக்கன் கில்டு, அந்த கில்டில் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்ட் பண்ணி ரெண்டு பேரும் சைன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோஆப்ரேட் பண்ண சொல்லி சைன் பண்ணி இந்த மாதிரி கை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இவங்க வெளியில் வந்துட்டு இருக்கும்போதே வந்து அந்த காரில் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு சார் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஹோலி நைட் கில்டு கூட போய் ஜாயின்ட் ஆகாமல் நம்ம கூட வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, என்ன இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த யாங் பார்க் வந்துட்டு எனக்கு அது ஒன்று தான் புரியல, இந்த உலகத்தில் எதுவுமே வந்து ஃப்ரீன்னு ஒரு விஷயமே கிடையாது. ஒன்று ரெண்டு மோட்டிவாக இருக்கணும். ஒன்று இது மூலமாக அவங்க வந்து நம்மக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கணும், இல்லைன்னா நம்மளை வந்து முதுகில் குத்துற வரணும். இது ரெண்டில் ஒன்றா தான் இருக்கணும். எது எப்படியா இருந்தால் என்ன, நாளை காலையில் வந்து அந்த கிம் அவனை வந்து ஆஃபீஸில் வந்து காலையில் பார்க்க சொல்லுன்னு சொல்ல இப்போ சீனங்கட்டை காலையில் வந்து இந்த மாதிரி ஹீரோ போய் அந்த ஃபெனஸ் கில்ல போய் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு அவன் வந்துட்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிவிட்டு இந்த மாதிரி அந்த ஃபன் டைம்னு ஒரு அமெரிக்கன் கில்டு அது கூட போய் நீ கோஆப்ரேட் பண்ணி ஆகணும், என்ன புரியுதா கிம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி சார் நாங்கள் வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து கூட நம்ம சேர்ந்து நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீ வந்து அவங்கள சும்மா சேஃப்டியாக மட்டும் பார்த்துக்க அது போதும், அவங்க வந்து இந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணுறங்காட்டி வந்து நமக்கும் இது கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, நீ போய் அதை கொஞ்சம் மேலே பார்த்துக்கோ, உனக்கான ஸ்குவாடை வந்து நான் அரேஞ்ச் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்ல இப்போது சீன் அப்படியே அங்கே கட்டாது கைஸ்.
ஹீரோ வந்து அங்கே இருந்து வெளியில் வந்துட்டு இருக்கிறார். அப்படி வெளியே வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ நினைக்கிறாரு, இந்த மாதிரி வந்து இவன் லூசு மயிறு மாதிரி இவன் நினச்சிட்டு இருக்கிறான், ஆனால் உண்மையாக அப்படி ஒரு விஷயமே கிடையாது. இந்த மாதிரி அமெரிக்கன் கில்டு வந்து கண்டிப்பாக அந்த ஹோலி நைட் கில்டோடு சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ காய் நகர்த்துறானுங்க. சரி என்ன வரதா என்ன ஒரு கை அதை பார்த்தலாம்னு சொல்லிட்டு இப்போது சீனங்கட்டை இந்த மாதிரி டஞ்சனுக்கு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி போய் நிற்கும் போது ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அந்த அமெரிக்கன் கில்டுக்கு சார்பாக ஒரு ஏஜென்ட் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்யணும், அவங்க உட்காருனா உட்காருன்னு எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு என்னது இதெல்லாம் ஒரு கான்ட்ராக்டாடாப்பா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு டேய் மூடிட்டு உட்கார்றா, இதுதான் கான்ட்ராக்டு தெரியுதுல்ல, இதை தான் வந்து அந்த யாங் பார்க் வந்து சைன் போட்டிருக்கான், இது உனக்கு பிடிக்கலன்னு நீ டேரெக்டாக உன்னோட ஹெட்டு கிட்ட பேசிக்கோ, வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எது எல்லாருமே வந்துட்டு கம்முன்னு அமைதியாக இருப்பாங்க. அமைதியாக இருக்கும்போது இப்போ சீன் அப்படியே அங்கே கட்டி இந்த மாதிரி டஞ்சனுக்கு உள்ளே எல்லாருமே போயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஹீரோ இவனுக்கு குரூப்பே ஒரு பக்கம் தனியாக கொண்டிருக்கு, அவனுக்கு மட்டும் போய் வேட்டையாடி லெவலப் பண்ணிட்டு இருப்பானுங்க. அவனுக்கு வேட்டையாடும் போது அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து லெவலப்னு வந்துட்டு இருக்கு. இவனுக்கு வந்துட்டு என்னடா அவனுக்கு ஹண்டிங் ஸ்பீட் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, நான் சும்மா உட்காந்து இந்த மாதிரி லெவலப் பண்ணிட்டு இருக்குது, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆமாடா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நம்மளோட தலைவர் வேறு இந்த மாதிரி 6th ஃப்ளோருக்கு போய் டஞ்சன் கிளியர் பண்ண போகிறதா ஒரு பேச்சு வேறு, ஆனால் நான் வந்து எந்த ப்ரெஸ்ஸுமே பார்க்கலையேடா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மட்டும் எப்படி தெரியும், அவனுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிவிட்டு அவங்க எலைட் ஸ்ட்ராம்பர் எல்லாத்தையுமே வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருந்தாங்க எலைட் ஸ்குவாடை, அதனால அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஓ இந்த புறம்போக்கு அப்போ இந்த மாதிரி பார்க்கு அந்த லீடர் வந்து டஞ்சனுக்குள்ளே போனோன்னே இருந்துட்டு இவனுங்களோட உண்மையான கலரை காட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கானுங்களா, நடக்கட்டும் நடக்கட்டும் நானும் இந்த கூத்தை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து நடக்க போகிற எல்லாத்துக்குமே வந்து ரெடியாக இருப்பார். அப்படி ரெடியாக இருக்கும்போது இப்போ சீனங்கட்டி வெளியில் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் அந்த சேனர் இப்போ நான் வந்து ஹீரோ கூப்பிட்டு நீ சொன்ன மாதிரி தான் கிமி உனக்கு வந்து தெரியாமல் இந்த மாதிரி ஹோலி நைட் கில்டு கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு வேலைத்தனம் பண்ணி விட்ருக்கானுங்க, நீ சொன்ன மாதிரி தான் இவனுக்கு ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பாக அந்த உங்களோட லீடர், அதாவது அந்த லீடர்னு சொல்ல போகிற அந்த யாங் பார்க்கை வந்து டஞ்சனுக்குள்ளே என்ட்ரான அடுத்த செகண்டே வந்து உங்களை வந்து அவங்கள போட்டு தள்ளுறதுக்கு வந்து அவங்கள உண்மையான நிறத்தை காட்ட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அவன் வந்துட்டு நீ போகாதக்குமே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு உங்களுக்கு எனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியுமில்ல, எந்த இப்போ ஒரு புலியை போய் கொல்லணும்னா அது குகையில தான் போய் கொல்லணும், அப்படி கொல்ல முடியாதவன் வந்து அந்த வேட்டையே ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி நான் ரேக்லெஸ்ஸாக முடிவு பண்ணுறங்கிறது தான் நீங்களும் நானும் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் யார் யார் கூட எல்லாம் வந்து இந்த மாதிரி கனெக்ஷன் வச்சுருக்காங்க, அந்த வர்ற ஒரு மெம்பர்ஸ் அதை பற்றி மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டைன்ட்டு கண்டிப்பாக கிம் நான் வந்து நாளைக்கு வந்து நான் நேரில் வந்து உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அடுத்த நாள் ஆகுது. இந்த மாதிரி செக்ரட்டரி தான் வருவாள். வந்து இருந்ததுக்கப்புறம் இந்தாங்க கிம் அப்படின்னு சொல்லும்போது கிம் இருந்துட்டு செக்ரட்டரி லீ நான் வந்து சாந்தா வருவேன்னு நினச்சேன், நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ சீன் கட்டே அவன் வந்து நேற்று வந்து பேசியிருப்பா, சார் இந்த மாதிரி வந்து நான் வந்து கிம்மு கிட்ட போய் நான் டேரெக்டாக வந்து இந்த டாக்குமெண்ட் கொடுக்குறேன், எனக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை இருந்துட்டு என்ன சொல்கிறீங்க செக்ரட்டரி லீ, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் இதில் வந்து எனக்கு வந்து கொடுக்கணும் போல இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நானுமே எனக்கும் வந்து இதில் ஒரு பர்சனல் மேட்ரு இருக்குது, நான் போய் கொடுத்துக்கிறேன், நீங்கள் பர்மிஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாள். நீங்கள் சொன்னது உண்மை தான், இந்த மாதிரி வந்து ரெண்டு பேருமே கோஆப்ரேட் பண்ணி கரெக்டாக வந்து அவன் டஞ்சனுக்குள்ளே அவன் என்ட்ரான அடுத்த செகண்டே வந்து அடுத்த ரெண்டு பேருமே வந்து டஞ்சன் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. அவன் வந்து வேறு டஞ்சனுக்கு போகிறவனே அதே நாள் நீங்களும் டஞ்சனுக்கு போவீங்களா, அந்த டஞ்சனில் வச்சு உங்களை முடிக்கிறதா பிளானு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு நான் எதிர்பார்த்ததான், இந்தாங்க சார் நீங்கள் கேட்ட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருப்பான். அப்படி பார்த்துட்டு அவனே ஷாக் ஆயிடுவான். இந்த சே நீ சாதாரண ஆளே கிடையாது, நான் வந்து இந்த கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் கேட்டேன், ஆனால் இந்த இன்ஃபர்மேஷனில் வந்து இந்த மாதிரி அவன் யார் யார் கூட இருக்கான், எந்தெந்த கில்டு கூட கோஆப்ரேட் பண்ணியிருக்கான், இல்லை அமெரிக்கன் மட்டும் கண்ட்ரி மட்டும் கிடையாது, நிறைய கண்ட்ரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரவுண்ட் டேபிளில் சேர்ந்தவனுக்கெல்லாம் யார் யார் எத்தனை பேர் இருக்கிறானுங்க, அவன் யூஸ் பண்ணுற லெஜண்டரி ஐட்டம் என்ன, அது மட்டும் இல்லாமல் அவன் கூட கோஆப்ரேட் பண்ணுறானா அவனுக்கு யார், அவனோட இம்பார்ட்டன்ட் மெம்பர்ஸ் யார், அவனுக்கு யூஸ் பண்ணுற லெஜண்டரி ஐட்டம் என்ன, அப்படியே அக்கு வேறு ஆணி வேறு ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஹீரோ வந்துட்டு பார்த்துட்டு அதை பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி பண்ணிட்டு இருப்பார். அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார் இவ்வளோ கரெக்டாக ஒரு டீட்டெயில்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த அவர் வந்துட்டு சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து முதல்ல அவங்க கூட கோஆப்ரேட் பண்ணுற கில்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம வெட்டி விட ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து வேரில் கை வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு எனக்கு புரிஞ்சுது நான் பார்த்துக்கிறேன் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லும்போது அந்த பேச்சஸ் திருப்பி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒருத்தன் ஃபோட்டோவை பார்த்துட்டு ஹீரோ வந்துட்டு யோசிக்கிறார். ஏன்னா இவன் வந்து ஹீரோவோட போன டஞ்சனில் வந்து அவன் தான் வந்து ஒரு லீடர் மாதிரி பெரிய பருப்பு மாதிரி வந்து சொல்லியிருப்பான். டேய் எதுக்கு அவன் வந்துட்டு இந்த மாதிரி டஞ்சன் கிளியர்னு ஒரு மெசேஜ் பார்ப்பானு இந்த டஞ்சனில் இருக்கும்போது அவனுக்கெல்லாம் எந்திரிச்சு நிற்கும்போது டேய் பாடு எதுக்குடா எந்திரிச்சு நிற்கிற அப்படின்னு போது என்னப்பா சொல்கிறேன், நீ தான் இப்போ தான்ப்பா டஞ்சன் கிளியர் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் இருந்துச்சுல, நான் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது டேய் மூடிட்டு நான் சொல்கிறத மட்டும் செய்யணும் புரியுதாடா கோத்தா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ரெஸ்பெக்டே கொடுக்காம அங்கே எல்லாத்தையுமே வந்து இப்படியே பேசிக்கிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு அதை பார்த்துட்டு வந்து இவன் மேலே கொஞ்சம் டவுட்டாக தான் இருப்பார். இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி சொல்லுவான். அந்த இன்ஃபர்மேஷன்லேயும் ஃபோட்டோ போட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. கொடுத்தோன்னே ஹீரோ வந்துட்டு செக்ரட்டரி நீங்கள் வந்து ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த பாடு இவனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் எனக்கு வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்துட்டு கண்டிப்பாக கிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாள். அதுக்கப்புறம் சீனங்கட்டை இந்த மாதிரி பாரில் அந்த இந்த அவன் வந்து ஈட்டி யூஸ் பண்ணுறவன் ஜாவ்லின், அதை அவன் வந்து அந்த ஸ்பீர் யூஸ் பண்ணுறவனும் கூட இன்னொருத்தனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ கூடிய சீக்கிரத்துலேயே வந்து அவன் உள்ள இந்த மாதிரி 6th ஃப்ளோருக்கு என்ட்ராக போகிறான், நாளைக்கு தான் என்ட்ராக போகிறான், நாளைக்கே வந்து அது அங்கே இருக்கிற ஒருத்தனோட கதையை மட்டும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்னப்பா நீ எல்லாத்தோட கதையுமே முடிப்பேன்னு நினச்சா ஆனால் ஒருத்தன் மட்டும்தான் உனக்கு தேவைப்படுறானா, ஆமாம் அவன் பேர் கிம், அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளே ஒன்று நினைக்கிறான். இவனுக்கு வந்து அந்த அமெரிக்கன் கில்டுலேருந்து வரும்போது அவனுக்கு ஒரு லெஜெண்டரி ஐட்டம் கொடுத்துட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்பியர், இந்த லெஜெண்டரி ஸ்பியருக்கு வந்து அவன் யூஸ் பண்ணுறது ஒரு லெஜெண்டரி ஒரு ஐட்டம் தான். இது வந்து நீ ஒன்றும் சூப்பராக ஓஹோன்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கோசரம் ஒன்றும் நான் உனக்கு கொடுக்க கிடையாது, நீ அந்தளவுக்கு ஒர்த்தும் கிடையாது. இந்த மாதிரி அந்த கிம் அவன் வந்து நிறைய தடவை வந்து அவனை அசாசினேட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, நிறையா கில்டு ட்ரை பண்ணியிருக்கு, ஆனால் எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. புரியுதா? இது வந்து உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் வந்து கொடுக்குது. இது வந்து நம்ம கில்டோட ஒரு பொக்கிஷம் மாதிரி, இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு கடுப்பாயிட்டு இருப்பான். அடச்சா இவன் போய் போய் என்ன இப்படி பேசிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனுக்கு வந்து அந்த இவன் வந்து இதில் தோத்துட்டாலே வந்து அவனோட ஸ்பியரை வந்து அந்த கில்டு திரும்ப வாங்கிக்கும். அதனால் இப்போது அவன் வந்து அந்த ஸ்பியரை இழக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பான். இப்போ சீனங்கட்டி எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போயிடுவாங்க. இப்போ அதே சமயத்தில் அவனும் வந்து அந்த யாங் பார்க்கு வந்து 6th ஃப்ளோருக்கு போயிருப்பான். இப்போ அவனும் வந்து நேரில் இருக்க மாட்டான். இப்போ தான் வந்து அந்த அவனோட சுய ரூபத்தை வந்து காட்ட ஆரம்பிப்பானுங்க. இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து நின்றுட்டு இருக்கும்போதே வந்து அந்த டஞ்சன் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே சர்வைவல் கொஸ்ட் தான் வருது. இவன் வந்துட்டு அடச்சா என்னடா சர்வைவல் கொஸ்ட் வந்துருச்சே, இதில் வந்து எல்லாருமே ஓடிட்டு திரிவானுங்க, இதில் வந்து கொஞ்சம் வேட்டையாடுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதை மட்டும் சர்வைவ் பண்ணி அவன் செகண்ட் ஃப்ளோருக்கு வந்தோடனேயுமே வந்து இவனுக்கு பாடை கட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஓ இந்த புறம்போக்கு பரவாயில்லையே, இப்போ வந்து என்னை போட்டு தட்டுறதுக்கு பிளான் போடுறான்னா என்ன என்ன ஒரு இது ஃபீலிங், இந்த ஃபீலிங் இருக்கே, இதை வந்து என்னால் எப்படி வாயால் வர்ணிக்கிறதுனே தெரில. இப்போ ஏற்பட்ட ஃபீலிங் வந்து நான் பல வருஷம் கழிச்சு தான் அனுபவிக்கிறேன். வாடா பாடு இன்னைக்கு நீயா இப்போ நானாக பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க இதோடையே வந்து இந்த பார்ட் முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட் லிமிட் பண்ண லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க guys. Okay guys, next part meet பண்ண வரைக்கும் பை கைஸ்.